வணக்கங்க. Vendhar T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் சோபனா பிரியா, சிம்ஸ் ஹாஸ்பிட்டலில் சீனியர் கன்சல்டண்ட்டாக இருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம pregnancy யில் வர சில சந்தேகங்களுக்கும் அதற்கான சில விடைகளுக்கும் டவுட்ஸை கிளியர் பண்ணுறது தான் இந்த ப்ரோக்ராம் வந்து நாங்கள் பண்ணுறோம். ஸோ யூஸ்வலாக வந்து ஃபஸ்ட்டு pregnancy யில் வ வர கப்புள், கல்யாணம் ஆன உடனே வர கப்புள் வந்து என்ன கேட்பாங்கன்னா, pregnancy பிளானிங் நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ you first important என்னென்னா நம்ம healthy life style. Healthy life ஸ்டைல்னால் proper balanced food and moderate exercise. Food, exercise, அதுக்கப்புறம் ஃபோலிக் ஆசிட் டேப்லெட். இது ரெண்டு பேருக்குமே ரொம்ப ரொம்ப important to have a natural healthy pregnancy. Next, இப்போ pregnancy டெஸ்ட் பாசிட்டிவ்னு வந்துடுச்சு. அப்போ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பாசிட்டிவ்னு வந்த உடனே போய் டாக்டர் கிட்ட காமிங்க. டாக்டர் என்ன ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்களோ அந்த டேப்லெட்ஸை மட்டும் எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக சப்போஸ் உங்களுக்கு தலை வலிக்குது, கை வலிக்குது, கால் வலிக்குதுன்னா external application of any ointment is okay. இன்டர்னலாக எந்த டேப்லெட்டும் சாப்பிடாம இருக்கிறது நல்லது, தேவையில்லாமல் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. நெக்ஸ்ட்டு ஃபுட்டு கேட்பாங்க, என்னென்ன டவு ஃபுட் சாப்பிட்லாம் அப்படின்னு. ஹோம்மேட் ஹெல்த்தி ஃபுட் நிறைய சாப்பிடணுன்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் அடிக்கடி சாப்பிட்டா போதும். ஸோ அடுத்தது என்னென்னா, என்னென்ன சிம்டம்ஸ் வரும் முதல் மூணு மாதத்தில் என்னென்ன? யூஸ்வலாக ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஒரு அடிவயிறு ஒரு ஹெவினஸ் இருக்கும், கால் வலிக்கும், பீரியட்ஸ் வர மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும், லிட்ரலாக அந்த மாதிரி தான் சொல்லலாம். ஸோ இது நார்மல் தான். நெக்ஸ்ட்டு சில பேருக்கு நிறைய வாந்தி இருக்கும், சில பேருக்கு வெறும் வாந்தி வர மாதிரி இருக்கும், நாசியான்னு சொல்லுவாங்க. ஸோ எதுனாலுமே ஒரு ஒருத்தருக்கும் இது இண்டிவிஜுவலைஸ்ட், எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்லை. பேக் பெயின் இருக்கலாம், தூக்கம் வராமல் இருக்கலாம், இல்லை அடிக்கடி யூரின் வர மாதிரி இருக்கலாம். இது எல்லாமே சிம்டம்ஸ் வைஸ் இது நார்மல் தான். ஸோ எது நம்ம உடனே போய் ரிப்போர்ட் பண்ணோம், பயமாக ஏதாவது எந்த சிம்டமோ சைனோ இருந்தால் ரிப்போர்ட் பண்ணோன்னா, சப்போஸ் உங்களுக்கு திடீர்னு ப்ளீடிங் ஆகுது, இல்லை அடிவயிறு வலிக்குது அப்படின்னா உடனடியாக போய் டாக்டர்கிட்ட போய் பாருங்கள். பார்த்துட்டு அவங்க என்ன செய்கிறாங்களோ சொல்கிறாங்களோ அதை உடனடியாக செய்யுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் ஃபுட்டு சொல்லிட்டேன், என்ன வந்து டேப்லெட் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டேன். Next life style. So நீங்கள் ஒர்க் போகிறவங்களா இருந்தீங்கன்னா ஒர்க்குக்கு போகலாம், தப்பே கிடையாது. But what how you travel matters. யூஸ்வலாக டூ வீலரை அவாய்ட் பண்ணிவிடுங்க. Four wheeler, bus okay, car okay, train okay, ஆட்டோ பாதி பாதி ஓகே. ஸோ இந்த மாதிரி இது இருந்தால் நீங்கள் வந்து continue your work. So computer முன்னாடி உட்காந்துட்ருக்கோமே, நான் பண்ணலாமா அப்படின்னு டவுட் வந்ததுன்னா உட்காரலாம், தப்பே கிடையாது. But every half an hour நீங்கள் எழுந்து நடக்கணும், காலை மூவ் பண்ணிகிட்டே இருக்கணும். சப்பலாங்கால் போட்டுட்டு உட்காருறது is ideal. அதே மாதிரி every two to three minutes கண்ணை பிளிங்க் பண்ணணும். கம்ப்யூட்டர் இது கண்ணை பிளிங்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். லென்சஸ் போட்டிருந்தீங்கன்னா லென்சஸ் எடுத்துட்டு கிளாஸஸ் போட்டுட்டு ஒர்க் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நான் செல்ஃபோன் நிறைய பார்ப்பேன். நான் செல்ஃபோன் பார்க்கலாமா, டிவி பார்க்கலாமான்னா pregnancy க்கு அது அஃபெக்ட் பண்ணாது, செல்ஃபோனோ டிவியோ என்னென்னு. பட் சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா, நம்ம படுத்துட்டு இருக்கும் போது படுத்துக்கிட்டே செல்ஃபோன் பார்க்கும்போது இந்த ஆங்கிள் சம்டைம்ஸ் இப்படி வச்சுட்டு பார்ப்போம். அந்த ஆங்கிள் மாறும்பொழுது கழுத்து வலி வரும், வர்டைகோ வரும், தூக்கமின்மை அஃப்கோர்ஸ் வந்தே ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து anything in moderation is acceptable in pregnancy. Next வந்து நம்ம பார்த்தோன்னா செகண்ட் ட்ரைமஸ்டருக்கு வருவோம். ஃபஸ்ட் ட்ரைமஸ்டரில் நான் I think I covered everything. Second trimester is generally ஒரு ஸ்மூத் ட்ரைமஸ்டர். இந்த டைமில் தான் நம்ம வந்து we should start doing our routine exercises. என்ன எக்ஸசைசஸ் இதுக்குன்னு இப்போ நிறைய இடத்துல யோகா கிளாஸஸ்ஸு, இந்த கிளாஸ் அந்த கிளாஸ். சிம்பிள், வீட்டில் எல்லா வேலையும் செய்யுங்க. என்ன வேலை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சின்ன தொடப்பமாக எடுத்து வீட்டை பெருக்குங்க. அந்த காலத்தில் வந்து ஃபுல் வீட்டையும் நான் பெருக்கணுமா அப்படி கிடையாது, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. வாக்கிங் போகலாமா, எவ்வளோ நேரம் வாக்கிங் போகணும் அப்படின்னு கேட்பாங்க. எவ்வளோ நேரம்ன்றது இம்பார்ட்டண்ட் இல்லை, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு start doing your walking or exercise or whatever. நான் யோகா பண்ணுவேன், என்னால் நான் பண்ணலாமா அப்படின்னா பண்ணலாம். பட் அப்பர் பாடியில் இருக்க எக்ஸசைசஸ் பண்ணலாம். சிம்பிளாக எனக்கு எதுவுமே என்ன எங்கள் ஊரில் எந்த வசதியும் இல்லை, எங்களுக்கு அந்த மாதிரி கிளாஸஸ் எல்லாம் இல்லை, நான் என்ன செய்யலாம் அப்படின்னா சிம்பிள், தரையில் சப்ளாங்கால் போட்டு உட்காருங்க. Avoid using the chair or sofa or anything. ஒரு ஒரு தடவையும் தரையில் உட்காந்து உட்காந்து எழுந்துக்கோங்க, சப்ளாங்கால் போட்டு உட்காந்து எழுந்துக்கோங்க, தரையில் சாப்பிடுங்க. அண்ட் இந்தியன் கிளாசெட் இருந்ததுன்னா இந்தியன் கிளாசெட் யூஸ் பண்ணுங்கள். இப்போல்லாம் ஒன்லி வெஸ்டர்ன் கிளாசெட் தான் இருக்குது. அப்படின்னா இந்த டக் வாக்குன்னு சொல்லுவாங்க, சப்ளாங்கால் போட்டுட்டு இந்த டக்கு மாதிரி நடங்க. இதெல்லாம் வந்து எதுக்குன்னா normal delivery தான் ஆகும்னு எந்த டாக்டரும் சொல்ல மாட்டாங்க. அந்த மசில்ஸு அந்த போன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். அப்போ உங்களோட பெயின் த்ரெஷோல்டு வந்து கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும். ஸோ இதெல்லாம் சிம்பிள் எக்ஸசைசஸ் இந்த செகண்ட் ட்ரைமெஸ்டர். இதையெல்லாமும் பண்ணும்பொழுது என்ன ஆகும்னா நமக்கு வந்து கொஞ்சம் பேக் பெயின் வரும், கால் வலி வரும், இதெல்லாமே நார்மல் தான். ஸோ என்ன how to have homemade remedies for தட்னா, night படுக்க போகும்போது நல்லா சூடாக டேப்பில் தண்ணி திறந்து விட்டுட்டு காலை நல்லா நனைச்சிட்டு நீவி விட்டுட்டு படுங்க. அஃப்கோர்ஸ் உங்கள் ஹஸ்பண்ட் இருந்தாங்கன்னா கால் அமுக்கி விட சொல்லலாம், தப்பே கிடையாது. ஆயின்மெண்ட்டை போட்டுட்டு அமுக்கி விட்டுட்டு படுங்க. காலை ஒரு ரெண்டு சாஃப்ட் தலைக்காணி மேலே வச்சுட்டு படுத்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணும். படுக்கும் போது எப்போவுமே ஒன் சைடாக படுங்க, left side or right side.
இதுதான் இந்த சைடு அந்த சைடு தான் படுக்கணும்னு கிடையாது, எந்த சைடில் வேணாலும் படுக்கலாம். அண்ட் செகண்ட் ட்ரைமஸ்டர்லேருந்து தான் மூமெண்ட்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ மூமெண்ட்ஸை அப்ரிஷியேட் பண்ண கற்றுக்கோங்க. ஸோ இதுதான் மூமெண்ட்டுன்னு தெரிய ஆரம்பிக்கணும் உங்களுக்கு. ஸோ ஸோ இப்போ வந்து உங்களுக்கு இத்தனை தடவை தான் இவ்வளோ மூமெண்ட்ஸ் இருக்கணும், அவ்வளோ மூமெண்ட்ஸ் இருக்கணும் அப்படின்ற கணக்கு கிடையவே கிடையாது. ஒரு ஒரு பேபிக்கும் ஒரு பேட்டர்ன் இருக்குது. சில பேபிஸ் வந்து நம்ம வந்து பசிக்கும் போது பேபி மூவ் ஆகும். சில பேபிஸ் வந்து நம்ம சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கிறோம், நைட் சாப்பிட்டு முடிச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சு படுக்கும் போது பேபிஸ் மூவ் ஆகும். அந்த பேட்டர்ன் என்னன்றது நமக்கு தெரியணும். அதுக்கு நம்ம அந்த அவேர்னஸை டெவலப் பண்ணிக்கணும். ம் நன்றி.